மத்தேயு 3:13 வாசிங்க. அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார். அடுத்தபடியாக இயேசு எங்கே வந்திருக்கிறாரு? யோர்தானுக்கு வந்தார். நாசரேத்திலிருந்து இயேசு எங்கே வந்திருக்கிறாரு? யோர்தானுக்கு வந்திருக்கிறார். இப்போ யோர்தான் எப்படிப்பட்ட இடம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். யோர்தான் என்ன இடம்? போராட்டத்தை நிறைந்த இடம், ஓடுகிற தண்ணி, உபத்திரவம் எல்லாம் வருது. அந்த யோர்தானில் தான் என்னத்தை கழுவணும்? ஞானஸ்நானம் எடுக்கணும், பழைய பாவம் ஒளிஞ்சு போகணும். இப்போ இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து விடுதலையாகி முதல் முதல்ல எங்கே தான் நுழையிறாங்க? எங்கே தான் நுழையிறாங்க? யோர்தானுக்குள்ளே தான் நுழையிறாங்க. அதுதான் செப்பரேஷன். பரிசுத்த ஸ்தலத்துக்கும் பாவத்தின் தேசத்தை எல்லாத்தையும் விட்டு இப்போ எங்கே நுழையணும்? இப்போ தேசத்துக்குள்ளே நுழையணும்னா யோர்தான் ரொம்ப முக்கியமான இடம். சில உபத்திரவம் இருக்கும், வேதனை இருக்கும். இப்போ இருக்கிறதெல்லாம் பாவம். ஃபஸ்ட்டு இருந்தது அடிமைத்தனம், இப்போ வர்றது உபத்திரவம். இப்போ வர்றது தண்ணி அடிச்சுட்டு போகும், மேலிருந்து கீழாக ஓடும். ஆண்டவர் சொல்றார், யோர்தானுக்குள்ளே இறங்கு. இஸ்ரவேல் ஜனங்களை சொல்றார், செங்கடலை பிளந்து கூட்டு வந்தேன்ல, இப்படி எங்கே இறங்கு? யோர்தானுக்குள்ளே இறங்கு. உபத்திரவத்தின் பாதைக்குள்ளே இறங்குங்க, உள்ளே வாங்க, கொஞ்சம் வாங்க. இன்னைக்கு கடைசி காலத்தில் நம்மளை என்ன சொல்லிட்டாங்க? யோர்தானே கிடையாது, யோர்தான் கிடையாது. யோர்தான் உண்டு, ஆனால் யோர்தான் உன்னை சேதப்படுத்தாது. அதுதான் முக்கியம். யோர்தான் கிடையாதுன்னே கிடையாது, யோர்தான் உண்டு, ஆனால் யோர்தான் என்ன செய்யாது? உபத்திரவம் உன்னை சேதப்படுத்தாது. நீ காலை வச்சா யோர்தான் நிற்கும், யோர்தான் நிற்கும், அவ்வளோதான். ஆனால் யோர்தான் இல்லாமல் போகாது. நீ போகிறதுக்கு முன்னாடி யோர்தான் ஒரு தடவை பார்க்க வேண்டி வரும், ஒரு தடவை காலை யோர்தானில் வைக்க வேண்டி வரும். சிலர்லாம் இந்த உபத்திரவத்தை தாங்க முடியல, இந்த உபத்திரவம் இல்லை அப்படின்னு இந்த ப்ராஸ்பரிட்டியை போதிக்கிற சபையிலேருந்து ஒருத்தர் கால் பண்ணார். அவர் சொன்னார், எனக்கு மிகுந்த பிரச்சனை, ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது, எனக்கு என்ன ஜெபம் பண்ணும் அப்படின்னு. அவர் கேட்டு, நீங்கள் எந்த சர்ச்சுக்கு போகிறீங்க? நான் எப்பவும் கேட்பேன், எந்த சர்ச்சுக்கு போகிறீங்க? அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி உபதேசத்தை போதிக்கிற ஒரு சர்ச்சில் தான் இருக்கிறேன் நானும் அப்படின்னு. ஆனால் எனக்கு பிரச்சனை நிறையா வருது. வரும். நீங்கள் அந்த சபையில் இருக்கிறதுனால வராமல் இருக்காது அப்படி அர்த்தம் இல்லை. அவங்க போதிக்கிறது வேணால் உங்களுக்கு வெறும் மேக்ஸையே போதிச்சிருவாங்க, சயின்ஸு ஹிஸ்ட்ரியெலாம் விட்டுருவாங்க. சில ஸ்கூலில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் பயங்கரமாக கான்சன்ட்ரேட் பண்ணி ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வைப்பான். தமிழ் சொல்லிக் கொடுக்க மாட்டான். தமிழுக்கு ஸ்பெஷல் கிளாஸே இருக்காது. கேட்டால் சொல்லுவான், இது மெயின் சப்ஜெக்ட்டு. அப்போ அது என்ன சப்ஜெக்ட்டு? அதில் ஃபெயில் என்ன விட்டுருவாங்களா? இது ஏன் மெயின் சப்ஜெக்ட்? இதுதான் உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் பார்ப்பாங்க, ஃப்யூச்சர் பார்ப்பாங்க, அதெல்லாம் பார்ப்பாங்க. அப்போ இது தேவையில்லையா? இதுவும் தேவை, இதுவும் பார்ட். 6 சப்ஜெக்டில் இதுவும் ஒரு சப்ஜெக்ட். இதுலையும் நீ என்ன ஆகணும்? பாஸ் ஆகணும். இப்போ நல்லா பாருங்க, மேக்ஸு சென்டம் வாங்குவான், பார்த்துருக்கீங்களா? சயின்ஸு ஃபார்முலா பின்னி எடுப்பான்.
ஹிஸ்ட்ரி எல்லாம் படிப்பான். ஆனால் தமிழில் 2 சுழினாக்கு 3 சுழினாவா 2 சுழினாவான்னு தெரியாது அவனுக்கு. அந்த மாதிரி தான் உபத்திரவம் இல்லைன்ட்டான். சின்ன பிரச்சனை வந்தால் கூட அவங்களால என்ன செய்ய முடியல, தாங்க முடியல. இன்னைக்கு நிறைய சபைகளில் உனக்கு உபத்திரவம் இல்லை, போராட்டம் இல்லை, பிரச்சனை இல்லை, கவலை இல்லை, அப்படி வந்தால் நீ ஒரு பாவி, அதனால தான் வருது, இல்லைன்னா உனக்கு வராதுன்னு சொல்லி சொல்லி இன்றைக்கி யோர்தானே கிடையாது இவன் லைஃப்பில். இவன் லைஃப்பில் யோர்தானை கிராஸ் பண்ண முடியல. சின்ன சின்ன விஷயம். எதுக்கு சொல்கிறேன் தெரியுமா? உன் வாழ்க்கையில் எல்லாமும் உண்டு. நீ ஆண்டவர் உன்னை ஆயத்தப்படுத்துகிறார். ராஜாவாக மாறணும்னா நீ முதல்ல வனாந்தரத்தில் ஓட வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன் அபிஷேகம் பண்ண உடனே தாவீதை கொண்டு போய் ராஜாவா உட்கார வைக்கல கர்த்தர்? சாமுவேல் அபிஷேகம் பண்ணிட்டார் தானே. பண்ண உடனே என்ன செஞ்சிருக்கணும்? அபிஷேகம் பண்ண உடனே வா சாமுவேல், வா தாவீது, நான் சவுல்கிட்ட சொல்கிறேன், சவுல் கீழே இறங்கு, உன்னை அபிஷேகம் பண்ண நானே சொல்கிறேன், தாவீது தான் ராஜா, மேலே உட்காரு சொல்லாமா இல்லையா? சவுல் சொல்கிறான், வேணாம், இப்போ சொன்னால் என்னையே கொண்டுடுவான் அவன், நீ ஏன் இங்கே வந்தேன்னு கேட்பான், அதனால் நான் என்னையே நான் ஏன் வந்தேன்னு சொல்லலை, நீயும் சொல்லாத, ஒரு நாள் வரும் கர்த்தரை உன்னை உட்கார வைப்பார், அது வரைக்கும் நான் என்ன பண்ணுறது, உன்னை துரத்துவாங்க, ஓடு. என்னங்க ராஜாவா மாறுவேன், நீ ஓடுப்பா, ராஜாவாகணும்னா ஓடிட்டு தான் இருக்கணும். இயேசுவே ராஜாவாகிறதுக்கு முன்னாடி ஓடிக்கிட்டு தான் இருந்தார். எகிப்துக்கு ஓடி, நாசரேத்துக்கு ஓடி, கடைசியில் எங்கே வந்திருக்கிறாரு? யோர்தானுக்கு வந்திருக்கிறாரு. அங்கே வந்து கரை ஏறின உடனே வசனம் சொல்லுது, தேவ ஆவியானவர் இறங்கினார். அதே மாதிரி தான் இஸ்ரவேல் ஜனங்கள் கரை ஏறின உடனே ஒரு உடன்படிக்கை அவர்களுக்கு வந்தது. ரெண்டாவது உடன்படிக்கை பண்ண சொல்கிறான் யோசுவா 5ஆம் அதிகாரத்தில். ரெண்டாவது உடன்படிக்கை பண்ணுங்க. ஏன் நீ யோர்தான்லேருந்து கரை ஏறினா ஒரு புது உடன்படிக்கை கர்த்தர் உன்னோடு கூட பண்ணுவார். இயேசு யோர்தான்லேருந்து கரை ஏறின உடனே என்ன நடக்குது? உடன்படிக்கை பண்ணப்பட்டது. அந்த தேவன் தான் உன்னை என்னையும் அதே பாதையில் நடத்துகிறார். உன்னுடைய உபத்திரவம் உன்னை கொல்லுவதற்கு அல்ல. யோர்தான் உன்னை அடிச்சுக்கிட்டு போகவே போகாது. நீ கால் வச்ச உடனே யோவான் நிற்கும், யோர்தான் நிற்கும், அது உன்னை அடிச்சிட்டு போகாது. கால் வைக்கிற வரைக்கும் நீ தான் தண்ணியில் காலை வைக்கணும். காலை வைக்க மாட்டேன், எனக்கு யோர்தான் வராது கிடையாதுன்னா காலை கடைசி வரைக்கும் வைக்கவே முடியாது. ஆனால் யோர்தான் போய்கிட்டே தான் இருக்கும். யோர்தானில் நீ காலை வச்சா தான் அது நிற்கும். சில பிரச்சனைகள் நடுவில் நீ கடந்து போகும்போது உன் பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ஆண்டவர் உன்னை ராஜாவாக மாற்றப் போகிறார். அல்லேலூயா. நீ யோர்தானில் கரையேறின உடனே கர்த்தர் உன்னோடு கூட உடன்படிக்கை பண்ணுவார். அல்லேலூயா. அங்கிருந்து கர்த்தர் கடைசியாக எங்கே கொண்டு போனார்? நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். அங்கிருந்து கர்த்தர் கடைசியாக எங்கே கொண்டு போனார்? மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம் வாசி.
நாசரேத்தை விட்டு செபுலோன் நப்தலி என்னும் நாடுகளின் எல்லைகளில் இருக்கும் கடற்கரைக்கு அருகான கப்பர்நகூமிலே வந்து வாசம் பண்ணினார். கடற்கரை அருகிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் உள்ள செபுலோன் நாடும் நப்தலி நாடும் ஆகிய புறஜாதியாருடைய கலிலேயாவிலே இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
முதல் தீர்க்க தரிசனம் எகிப்துக்கு கொண்டு போகணுன்னு, அது மீகால நிறைவேறுச்சு. ரெண்டாவது தீர்க்க தரிசனம் நாசரேத்துக்கு வரணும்னு, அதுவும் நிறைவேறுச்சு. மூணாவது தீர்க்க தரிசனம் அவர் யோர்தானிலிருந்து இறங்குவார். அப்போ யோவான் சொல்றான், யார் மேல் பரிசுத்த ஆவியானவர் புறா வடிவில் இறங்குகிறாரோ அவரே அக்கினினாலும் ஆவினாலும் ஞானஸ்நானம் அபிஷேகம் கொடுக்கிறவர்னு அறிந்து கொண்டேன். இது மூணாவது தீர்க்க தரிசனம் நிறைவேறிச்சு. நாலாவது தீர்க்க தரிசனம், அவர் புறஜாதி கலிலேயாவிலே போய் இருந்தார் என்று ஏசாயா தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது நிறைவேறு. இதுதான் கடைசி. கர்த்தர் உன்னை எதுக்கு அழைச்சார் தெரியுமா? ராஜாவாகிறதுக்கு முன்னாடி நீ புறஜாதியார் இடத்துல போய் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும். எப்போ புறஜாதியார்கிட்ட போயிட்டீங்களோ அதோட இயேசு சிலுவையில் ஏற்றப்பட்டு பரலோகத்துக்கு ஏறி போயிட்டார். புறஜாதியார் வசம் ஒப்படைக்கப்படுறோன்னா நம்ம ராஜாவாக போகிறோம்னு அர்த்தம். கர்த்தர் நமக்கு கொடுக்குற மிக முக்கியமான கடைசி வேலை, you go and preach gospel to the Gentiles. போய் தெரியாதவங்களுக்கு இயேசுவை பற்றி பேசுங்க. இப்போ எதுக்கு ஆண்டவர் உங்களை இவ்வளோ தூரம் கொண்டாந்தாரு? ராஜாவாகிறதுனா என்ன? இயேசு கிறிஸ்து ராஜாவாக தேசத்தை ஆளுகிற பிரபு உன்னிடத்தில் புறப்படுவார்னா என்ன? நேராக போய் சிங்காசனத்தில் உட்கார்றதா? இல்லை, அவருக்காக முதல்ல சாகிறது. அவரோடு கூட பாடு சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம், அவரோடு கூட மரித்தோமானால் அவரோடு கூட உயிரோடும் எழுந்திருப்போம். அல்லேலூயா. இப்போ அடுத்து மிக முக்கியமானது, புறஜாதியார் கலிலேயாவுக்கு நீங்கள் போகணும். கர்த்தர் உங்களுக்கு நியமித்த சுவிசேஷம் சொல்ல வேண்டிய இடம். இன்றைக்கி சபையோடைய பிரச்சனை என்னென்னா, இதெல்லாம் கிராஸ் பண்ணுது, இந்த ஒரு இடத்துல மட்டும் சபை என்னவா இருக்குது? நிறைய சபைகள் இங்கே தான் வீக். இதில் நல்ல உபதேசம் இருக்குது, நல்லா சொல்லி கொடுக்குறாங்க, சத்தியம் கொடுக்குறாங்க, எல்லாம் இருக்கு, அனுப்புறது இல்லை. You must go. நீங்கள் இங்கே சபைக்குள்ளே வந்திருக்கிறீங்களே, நீங்கள் யாரும் எங்களுக்கு பட்டா எழுதி கொடுக்கப்பட்டவங்க கிடையாது. You are not the asset. நீங்கள் எங்களுக்கு சொத்து கிடையாது. நீங்கள் எங்களிடத்தில் உருவாக்கப்படுவதற்கு கொடுக்கப்பட்டவர்கள். இங்கே வந்து ரெடி ஆகி உங்களுக்கு ஒரு புறஜாதியார் கலிலேயா இருக்கும், அங்கே போகணும். அப்படி போக போக தான் அடுத்த பேட்ச் உருவாகிட்டே இருக்கும். நீங்கள் போய் அநேகரை நீதிக்கு உட்படுத்தணும். நீங்கள் இங்கே யாருமே தலைமுறை தலைமுறையாக வாசப்படியில் வச்சு காதில் ஆணி அடித்து அடிமையாக கொடுக்கப்பட்டவங்க இல்லை. உங்களுக்கும் ஒரு பெருமை வரக்கூடாது. என்ன பெருமை வரக்கூடாது? இந்த சபையில் நான் 35 ஆண்டு காலமாக இருக்கிறேன், சபை தொடங்கின காலத்திலேருந்து நான் தான் ஃபஸ்ட் ஆத்மா அப்படின்னா நீ ஒஸ்ட் ஆத்மான்னு அர்த்தம். ஏன்னா வந்ததுலேருந்து நீ என்ன பண்ணல, ஒரு வேலையும் பார்க்காம இங்கேயே உட்காந்துருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வாங்க போங்க, எங்களை பாருங்கள், சந்தோஷம், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்குன்னு ஒரு புறஜாதி கலிலேயா இருக்கும், அங்கே போய் பிரசங்கம் பண்ணணும். அதுக்கு தான் சர்ச்சுக்குள்ளேயே வந்தீங்க, வேறு எதுக்காகவுமே வரல. நீங்கள் வந்தது அத்தனையுமே உருவாகி போகணும். அதாவது பூமியில் இருக்கிற எல்லாமே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், ஏதாவது ஒரு விதத்தில் ஆகும், ஏதோ ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். இந்த அடுத்த ஸ்டேஜுக்கே போகாத ஒரு ஆள் யாருன்னா விசுவாசி தான். ரொம்ப வருஷம் அப்படி இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து கரையேறின உடனே சாத்தானால் சோதிக்கப்பட்டு நேரடியாக பிரசங்கம் பண்ண போயிட்டார், கலிலேயாவுக்கு போயிட்டார். பவுல்கிட்ட பாருங்க, அவன் அபிஷேகம் பெற்ற உடனே கண் தெரிந்த உடனே புறப்பட்டு இயேசுவை பற்றி சொல்ல போயிட்டான். அதுதான் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகம். உடனே சொல்லணும், ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன, அந்திரேயா இயேசுவை பார்த்தான், பார்த்தவொடனே அதான் வெளிட்ட போயிட்டான். நியாயப்பிரமாணத்தில் எல்லாத்தையும் சொல்ற வரை நாங்கள் கண்டோம்.
அவன் கேட்குறான், எப்படியா வா, நீ வந்து பாரு, வா வா வா. மினிஸ்ட்ரி ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அவன் கேட்குறான், அது எப்படி நாசரேத்தில் நன்மை தோன்றுமோ? வந்து பார், என் பின்னாடி வா. சமாரிய ஸ்திரீ கேட்டா உடனே போயிட்டா கிராமத்துக்கு. வாங்க, இயேசு கிறிஸ்து ஒரு பிசாசு பிடிச்சவனை விடுதலை ஆக்கினாரு. நெக்ஸ்ட் ட்ரிப் அங்கே போறாரு, டோட்டல் கிராமம் ரட்சிக்கப்பட்டு நிற்குது. இதுதான் கர்த்தர் உங்களை அழைச்ச அழைப்பு. பைபிளில் அடுத்த ஆத்மாவுக்கு சொல்லாமல் உட்காந்துருக்கிற அத்தனையுமே மலட்டு விசுவாசி, மலட்டு விசுவாசி. வெறும் உலக பிரகாரமாக குழந்தை பிறக்கிறதுக்கு கர்த்தர் உங்களை அழைக்கலை, ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்கும்படி. நீ பரலோகத்துக்கு போகும்போது உங்கள் பிள்ளைகள் வரணும், சந்தோஷம். அதை விட நிறைய ஆவிக்குரிய பிள்ளைகள் வரணும். உங்களால் ஒரு குழந்தை, 2 குழந்தை, 3 குழந்தை, மிஞ்சி போச்சுன்னா 5 குழந்தை. ஆனால் நீங்கள் நினச்சிங்கன்னா 5000 குழந்தைகளை கொண்டு போக முடியும் நீங்கள் சுவிசேஷம் சொல்லி. அதுக்கு தான் கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறார். புறஜாதி கலிலேயாவுக்கு திருப்தி ஆகவே கூடாது. யோர்தான்லேருந்து வந்தோம், புறாவடியில் பரிசுத்தாவியானவர் இறங்கிட்டாரு, இதோ தேவ தூதர்கள் வந்து எனக்கு பணிவிடை செய்கிறாங்க, சோத்திரம், பிரைஸ் the Lord, hallelujah. Daily காக்கா சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்டோம், படுத்தோம், தூங்கினோம், தண்ணி குடிச்சோம், வேலை முடிஞ்சு. ஆண்டவர் வந்தால் போவோம். ஆண்டவர் கேட்பார், எழுந்துடுறா முதல்ல வேலை, எழுந்துரு மேலே, சாப்பிட்டியா, போட்டோம், ஓடு நட, எங்கே ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு, சும்மா படுத்து தூங்கிட்டு இருக்காத. இல்லை யேசபேல் துரத்துது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போ. இல்லை பிரச்சனை எனக்கு இருக்குது, அந்த பிரச்சனையில நான் பார்த்துக்கிறேன், நீ போ. இல்லைங்க எனக்கு கொஞ்சம் கடன் தொல்லை இருக்குது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டே இரு. இல்லை சரீரத்தில் கொஞ்சம் பலவீனம் இருக்குது, நான் சுகமாக்குறேன், நீ போயிட்டே இரு. You must go. சாக்கு போக்கு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது? சூரிய செடிக்கில் படுத்துக்கூடாது. ஏசுநாதன் நினச்சா படுத்துக்கலாம். 40 நாள் இப்போ தான் உபவாசம் இருந்துட்டு வந்திருக்கிறேன், ரொம்ப டயர்டாக இருக்குது, அப்புறம் ஒரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேனே. ஆண்டவர் சொன்னார், இருக்கிறதே 3 வருஷம், அதுலேயும் 40 நாள் ஃபாஸ்டிங்கில் போச்சு, போங்க. பரலோகம் அப்படி தான் இயேசு அனுப்பி விட்ருக்கு, போங்க போங்க. இயேசுநாதர் ஒரு நாள் கூட வீண் பண்ணவே இல்லை. உடனடியாக அது முதல் கொண்டு அவர் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். இதுதான் உன்னையும் நீ ராஜாவாக்குற வழி. இது ஒரு பார்ட்டு தான். இப்போ கலிலேயாவுக்கு தான் வந்திருக்கிறோம் நம்ம. இன்னும் நம்ம எருசலேமுக்கு போனோம். இந்த மாதிரி நிறையா இருக்குது. நாம் ஜெபிக்க போகிறோம் தேவ சமூகத்தில். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே நீர் என்னை ராஜாக்களும் ஆசாரியருமாய் அழைத்திருக்கிறீர், அதுக்கு தான் நான் அழைக்கப்பட்டேன். ஆனால் நான் அழைக்கப்பட்டவன் வெறும் ராஜ வஸ்திரம் தரித்து அரண்மனையில் போய் ராஜாவாக உட்கார்றதுக்காக அல்ல. நான் அழைக்கப்பட்டது பிரயாணப்படுவதற்காக. நான் பிரயாணப்படணும், போகணும். பெத்லகேம்லேருந்து நான் எகிப்துக்கு போக வேண்டி வரும், எகிப்திலேருந்து நாசரேத்துக்கு போக வேண்டி வரும், நாசரேத்திலேருந்து யோர்தானுக்கு போக வேண்டி வரும், யோர்தானிலிருந்து கலிலேயாவுக்கு போக வேண்டி வரும். எங்கே போனாலும் கர்த்தருடைய சித்தத்தை நான் நிறைவேற்றுகிறவனாக இருப்பேன். அல்லேலூயா.